Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது, ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லை, ஹெல்மெட் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயே முடியெல்லாம் நல்லபடியாக கொட்டி போகிறதும் பொடுகு தொல்லை இருக்கிறதும் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய அருமையான ஒரு தீர்வு தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்களும் நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு தேவை முடிஞ்ச பேனாவோட மூடி தாங்க நான் எடுத்திருக்கேன். சாதாரணமாக பேனாவில் இங்கெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம அதை தூக்கி போடுவோம். நீங்கள் இதுக்கு மேலே இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அந்த பேனாவோட மூடி தூக்கி போட மாட்டீங்க. இப்போ நான் டபுள் சைடு செல்லோ டேப்பு தாங்க அந்த பேனா மூடியில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம நம்மளோட வால் டைலில் எங்கே உங்களுக்கு தேவைப்படுதோ அங்கே நீங்கள் இந்த பாட்டில் மூடி ஒட்டினதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற கீஸு, குழந்தைங்களோட டை, அது மட்டும் இல்லைங்க அவங்களோடது ஐடி கார்டு, அந்த மாதிரி குட்டி குட்டி விஷயம்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஹோல்டராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு பேனா மூடி வச்சு அருமையான இன்னொரு டிப்பு கூட நம்ம பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு டபுள் சைடு செல்லோ டேப்பு தான் நம்ம சின்னதாக கட் பண்ணி இந்த பேனா மூடியில் ஒட்டி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பேனா மூடியில் அந்த பகுதியில், அதாவது நம்ம ஆல்ரெடி ஒட்டி வச்ச அந்த ஒரு சைடு இல்லாமல் அதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு பேனா மூடி எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு மேலே யாரும் பேனா முடியெல்லாம் தூக்கி போட மாட்டீங்கங்க. அவ்வளோ பயனுள்ள ஒரு டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வால் டைலில் அப்படி இல்லைன்னா செவுத்துல எங்கெங்கே நமக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல இந்த ஒரு பேனா மூடி இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு நமக்கு நல்ல ஒரு ஸ்டாண்டாக பயன்படுத்துறதுக்காக இன்ஸ்டன்ட் ஸ்டிக் ஸ்டாண்டாக நம்ம இந்த ஒரு பேனா மூடி பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே aloevera லீஃப் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சைடில் இருக்கிற அந்த முள் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முடி காரணமே இல்லாமல் கொட்டுதுங்களா, நிறைய டேண்ட்ரஃப் இருக்குங்களா, பெயின் தொல்லை இருக்குதுங்களா, முடி சீக்கிரமாக நரைச்சி போயிடுச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குதுங்களா, இந்த ஒரு டிப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். இப்போ நம்ம எடுத்த இந்த ஒரு aloeveraவோட லீஃப் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே பயனுள்ள, அதாவது முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் ஷைனிங்காகவும் வளர்கிறதுக்கும் அதோடவே நம்ம சேர்த்து கொடுக்கறது வெங்காயம். வெங்காயம் நான் இங்கே ஒரு கால் பகுதி தான் சேர்த்து கொடுக்குறேன். நம்ம எடுத்த அந்த ஒரு குவான்டிட்டி aloeveraக்கு. அதோடவே நம்ம இங்கே சேர்த்து கொடுக்கறது செம்பருத்தியோட இலைங்க, அதாவது ஹைபிஸ்கஸோட இலை தான். கொஞ்சம் ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே தண்ணி தான் ஊற்றியிருக்கேன். நல்லா ஃபைனாக இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை வடிகட்டி எடுத்துடணுங்க.
நம்ம அரைச்சி எடுத்த aloevera, அது மாதிரி வெங்காயம், செம்பருத்தியோட இலை எல்லாம் நல்லா அரைச்சி இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு சொல்யூஷன் தாங்க இது. வாரத்தில் ரெண்டு முறை நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லபடியாக உங்கள் தலைமுடியில் ரூட்டில் எல்லாம் நல்லா ஒரு மாஸ்க் மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியுமோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு மட்டும் வச்சுருந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடி நல்லா ஷைனிங்காகவும் திக்காகவும் வளருங்க. நீங்கள் வெட்டி வெட்டி மடுக்குவீங்க, அந்த அளவுக்கு உங்களோட hairgrowth இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனையான அந்த ஒரு முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது, அந்த ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனைக்கு இடமே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நிறைய பேருக்கு சின்ன வயசுல நரைச்சி போகிற அந்த ஒரு முடி ரூட்ல இருந்தே நல்லபடியாக கருப்பாக வளர்கிறதுக்கு உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம். பாருங்க, என் குழந்தைக்கு நான் இந்த மாதிரி தாங்க இந்த ஒரு ஹேர் பேக் மாதிரி நான் போட்டு விடுறேன். வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு நாள் போட்டு விடும்போது இந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். வெயில்னால தாங்க உங்களுக்கு அந்த ஒரு கலர் சேஞ்ச் மாதிரி தெரியுது. நல்லா டார்க் பிளாக் கலராக முடி நல்லா இந்த மாதிரி லெங்க்த்தியாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஒரு சொல்யூஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ இனி நாம அடுத்த டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே எடுத்திருக்கிறது ஜாதிக்காய் தான், நட்மக் தான் எடுத்திருக்கேன். நமக்கு இங்கே தேவையானது ரெண்டு தாங்க. அதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது. அந்த மாதிரி நரைச்ச முடியிலெல்லாம் கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக நரைச்ச முடி தலைமுடி முழுவதும் நரைக்கிற ஒரு நிலைமைக்கு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஜாதிக்காய் எடுத்துட்டு அது ரெண்டு தான் நம்ம எடுக்கிறோம். அது இடிகல்ல போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அந்த ஜாதிக்காய் மட்டும் நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துடலாம். ஜாதிக்காயில் உள்ள சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடியை ஊட்டமளித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஜாதிக்காயில் இருக்கும் ஆன்டிஃபங்கல், ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் தலைமுடியில் இருக்கிற பொடுகு தொல்லை இல்லாமல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, முடி உதிர்வதை தடுக்கிறது, முடியை வலுவாக்கவும் உதவுகிறது. ஜாதிக்காய் முடிக்கு ஆரோக்கியமான பளபளப்பையும் மென்மையையும் தருகிறது. இப்போ நம்ம ஜாதிக்காய் பொடிச்சு எடுத்துட்டோம். அதோடவே ஒரு நாலு கிராம்பு கூட சேர்த்துடலாங்க. கிராம்பு எல்லாருக்குமே தெரியும், நேச்சுரலாக நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருப்பு நிறம் அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ கிராம்பும் ஜாதிக்காவும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துட்டோம். பொடிச்சு எடுத்த இந்த ஒரு மிக்ஸை நம்ம அப்படியே பயன்படுத்த போகிறது கிடையாதுங்க. நல்லா ஒன்று ஜலிச்சுட்டு தான் அந்த ஒரு ஃபைன் பவுடரை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நல்லா ஃபைன் பவுடராக வடிகட்டி எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டில் டீ வடிகட்டுற அந்த ஒரு வடிகட்டி தாங்க நான் எடுத்திருக்கேன். நல்லா நம்ம இந்த மாதிரி ஒன்று தட்டி கொடுத்தாலே போதும், நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு டைம் அது நல்லா ஃபைன் பவுடராக எடுத்ததுக்கு அப்புறமேட்டு மறுபடியும் இடிகல்ல போட்டு நல்லா ஒன்று இடிச்சிட்டு மறுபடியும் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா நல்லபடியாக நமக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் கிடச்சிரும். நமக்கு இங்கே தேவையானது அரை டீஸ்பூன் பவுடர் தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் கரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன்.
அவ்வளோதான் பாருங்கள், அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்மளோடது ஜாதிக்காயும் கிராம்பும் சேர்த்த பவுடர் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட ஃபில்டரில் இன்னும் இருக்குது ஜாதிக்காய் கிராம்பும் நம்ம இன்னும் தூள் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு அதை நம்ம நெக்ஸ்ட் டைம் நமக்கு பயன்படுத்தும் போது பயன்படுத்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம ஒரு டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பவுடரோடு சேர்த்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் ஹென்னா, அது மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஹைபிஸ்கஸ் பவுடரும் சேர்த்துருக்கேன். பிளாக் ஹென்னா தாங்க நான் இங்கே பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு பிளாக் ஹென்னா போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றவங்களா இருந்தால் நீங்கள் ஹென்னா பயன்படுத்திக்கலாம். நம்ம பிளாக் ஹென்னா சேர்த்து நம்ம போடும்போது நமக்கு வெறும் அரை ஹவரில் நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். நான் இங்கே பிளாக் ரோஸ் ஹென்னா தாங்க பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். நல்லா ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணணுன்ட்டு கிடையாது. நல்லா ஜஸ்ட் ஒன்று அந்த பொடியெல்லாம் நம்ம சேர்த்து கொடுத்த பொடியெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டா மட்டுமே போதும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றினா போதும். நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல கலராகுது பாருங்கள். ஏன்னா நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஜாதிக்காய், கிராம்பு, பிளாக் ஹென்னா, ஹைபிஸ்கஸ் பவுடர் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கலரே நமக்கு கிடைக்கிது பாருங்க. இதோடவே ஆல்ரெடி நம்ம அரைச்சிருந்த அந்த ஒரு சொல்யூஷன், அதாவது செம்பருத்தி இலை, அது மாதிரி aloevera, வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்ச அந்த ஒரு மிக்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நான் இப்போ அரைச்சி எடுக்கும் போது என்கிட்ட இருந்துச்சு, அதை சேர்த்துட்டேன். இது இல்லைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்தே மிக்ஸ் பண்ணி அந்த டை கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உங்கள் முடியில அப்ளை பண்ணிக்கலாம். இது இருந்துச்சுன்னா அவ்வளோ நல்லது, நல்லா ஷைனிங்காக இருக்கும் உங்களோடது முடி. aloevera ஜெல் மட்டுமே இருந்தால் கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஒரு டை கன்சிஸ்டன்சிக்கு, அதாவது நம்ம முடியில அப்ளை பண்ணுற அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோடது வெள்ளை முடியில நல்லபடியாக நம்ம ரூட்ல இருந்து அப்ளை பண்ணிட்டோம்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும். அரை ஹவரில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு முடியும். நம்ம குளிக்கும்போது சோப்பு, ஷாம்பு எதுவும் பயன்படுத்தணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம இதில் சேர்த்து கொடுத்த அந்த ஒரு ஹைபிஸ்கஸ் பவுடர் நல்ல ஒரு ஷாம்புவாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனாலே நம்ம சோப்பு, ஷாம்பு எதுவும் பயன்படுத்தணுன்ட்டு அவசியம் கிடையாது. அவ்வளோதான், நம்மளோட ஹேடை இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்மளோட வெள்ளை முடியில ரூட்ல இருந்து நல்லபடியாக நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு சீப்பு இருந்தால் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே அப்ளை பண்ணிக்கலாங்க நம்மளோட வெள்ளை முடியில எல்லாம். டாக்டரான என்னோட ஆயுர்வேதிக் டாக்டரான ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்த ஒரு அருமையான ஹேர்டை மெத்தடுங்க இது. அவங்க இந்த மாதிரி தான் அவங்களோட வெள்ளை முடியெல்லாம் கருமையாக்கிட்டு வராங்க. இந்த ஒரு மெத்தடு தாங்க நானும் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல ரிசல்ட்டே கிடைக்கிது. அது மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக நம்ம ஹேர் டை பண்ணிட்டோன்னா முடி ட்ரை ஆகிறதுக்கும் அது மூலமாகவே நமக்கு டேண்ட்ரஃப் தொல்லை வர்றதுக்கும் முடி நல்லா கொட்டி போகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. இந்த ஒரு மெத்தடில் நம்ம ஹேர் டை பண்ணி பாருங்கள், அந்த ஒரு பிரச்சனையே இருக்காது. முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். நல்ல நேச்சுரலான ஒரு கருப்பு நிறம் நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நல்லா நிறைய வீடியோஸை நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.